வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை, தென்னிந்திய ஊடகம் மற்றும் பொழுதுபோக்கு துறையின் வளர்ச்சியை குறிக்கோளாக கொண்டு JioHotstar அடுத்த 5 ஆண்டுகளில் 4,000 கோடி முதலீடு செய்யவுள்ளதாக அறிவித்துள்ளது. இதனை முன்னிட்டு தமிழ்நாடு அரசுடன் புரிந்துணர்வு கடிதத்தில் கையெழுத்திடப்பட்டது. சென்னையில் நடத்தப்பட்ட இந்த பிரம்மாண்டமான நிகழ்வில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், பத்ம பூஷன் கமல்ஹாசன், மோகன்லால், நாகார்ஜுனா, விஜய் சேதுபதி மற்றும் தென்னிந்திய திரை உலக பிரபலங்கள் பலரும் பங்கேற்றனர். JioHotstar-ன் SVOD மற்றும் தலைமை மார்க்கெட்டிங் அதிகாரி சுஷாந்த் ஸ்ரீராம் மற்றும் JioHotstar தெற்கு பொழுதுபோக்கு கிளஸ்டர் தலைவர் கிருஷ்ணன் குட்டி உள்ளிட்ட அதிகாரிகள் தலைமையில் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த கூட்டாண்மை தமிழ்நாட்டின் படைப்பு, தயாரிப்பு சூழலமைப்பை விரிவுபடுத்தி, தென்னிந்திய படைப்பாளிகளை உலக அரங்கிற்கு கொண்டு செல்லும் ஒரு முக்கிய முயற்சியாக கருதப்படுகிறது. இந்த சர்வதேச முதலீட்டு வளர்ச்சியை ஊக்குவிப்பதோடு, வேலைவாய்ப்பு உருவாக்கத்திலும் முக்கிய பங்கு வகிக்கும் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கருத்து தெரிவித்தார். JioHotstar-உடன் மேற்கொள்ளப்படும் இந்த கூட்டாண்மை 1000 நேரடி வேலைகளும், 15,000 மறைமுக வேலைகளும் உருவாக்கும். சினிமாவுடன் இணைந்து வலுவான பொருளாதாரத்தை கட்டமைப்பதில் அரசு தொடர்ந்து செயல்படுகின்றது என்றும் அவர் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் JioHotstar-ன் தென்னிந்திய பொழுதுபோக்கு பிரிவிற்கான 25 புதிய தலைப்புகள் வெளியிடப்பட்டன. இதில் பிரபல தொடர்களின் புதிய சீசன்கள், ஒரிஜினல் கதைகள், பெரும் நட்சத்திரங்கள் கொண்ட தயாரிப்புகள், ரியாலிட்டி ஷோக்கள் என பல நிகழ்ச்சிகள் இடம்பெறும். Kerala Crime Files S3, Save the Tigers S3, Good Wife S2 போன்ற பிரபல தொடர்கள் 2026 JioHotstar சிறப்பாக வரவிருக்கின்றன. Cousins and Kalyan Lingam, Vikram on Duty, Roslin போன்ற புதிய அசல் படைப்புகளும் அறிவிக்கப்பட்டன. விஜய் சேதுபதி நடிக்கும் காட்டான், நிவின் பாலி நடிக்கும் பார்மா, இந்தி தொடரான ஆர்யாவின் தென்னிந்திய வடிவான விஷாகா உள்ளிட்ட பல படைப்புகளும் அடுத்த வருடம் வர இருக்கின்றன. மேலும் பிக்பாஸ் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் தொடர்ச்சியாக ஒளிபரப்பாகும் நிலையில் ரோடீஸ் தெலுங்கில் முதல் முறையாக அறிமுகமாகிறது. இனி இந்திய மொழிகளில் எடுக்கப்படும் படங்கள் அந்தந்த மொழி அடிப்படையில் இல்லாமல் இந்திய படங்களாக வெளியாகும் என்று கூறினார். காந்தாரா, திருஷ்யம் போன்ற படங்கள் அதற்கு சான்று என கமலஹாசன் உரையாற்றினார். தெற்கு என்றுமே படைப்பாற்றல் மையம் என்று கிருஷ்ணன் குட்டியும் குறிப்பிட்டார். மோகன்லால், நாகார்ஜுனா, தனுஷ், சிவகார்த்திகேயன், நயன்தாரா, சமந்தா உள்ளிட்ட முன்னணி நட்சத்திரங்களை ஒரே தளத்தில் கொண்டு வரும் இந்த முயற்சி இந்திய பொழுதுபோக்கை மறுவரையறை செய்யும் என JioHotstar நம்பிக்கை தெரிவித்துள்ளது.